ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாக நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஒரு லேக் இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
நிச்சயமா.
என்ன காரணம் அப்படின்னா, சார் பொருளாதாரத்தில் நாங்கள் சிக்கலானது நல்லதுங்கிறீங்க அப்படின்னா அதில் நானும் தானே ஒருத்தன். ஏன்னா அடுத்து மேச ராசிக்கு வந்து ஏழரை ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ம் ம்
கும்பத்தில் ஆல்ரெடி செவ்வாய் ஒருத்தர் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா
ம் ம்
இந்த இந்த மனத்தெளிவு மனக்குழப்பம்னு சொல்லும்போது எனக்கு ஃபஸ்ட்டு மைண்டில் வர்றது இந்த கடகராசிக்காரவங்க.
சரி.
இந்த கடகராசிக்காரவங்க மாதிரி உலகத்தில் பாவப்பட்டவங்க யாருமே இல்லை. மிதுனத்தில், துலாத்தில், மகரத்தில், மீனத்தில் இப்படி இங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு. இரட்டைப்படை ராசியில் சுக்கிரன் கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு.
thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட தமிழ் புத்தாண்டு பலன்கள் குறித்து நிறையா விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம். திருவருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ ஏப்ரல் பதினாலு தமிழ் புத்தாண்டு வரப்போகுது. தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு நிறையா பேருக்கு பல கேள்விகள். இதுக்கு பிறகாவது நம்ம வாழ்க்கை மாறுமா அப்படின்னு ரொம்ப அடிபட்டவங்க எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது சார்?
ஆமாங்க, முதல்ல எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மார்ச் இருபத்தி ஒம்பது சனி பெயர்ச்சி இருக்குது.
ஆ
திருக்கணிதத்தின்படி வாக்கியத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் தான் வருது.
ம் வாக்கிய பஞ்சாங்கம் அடுத்த வருஷம் ஆறு.
இப்போ இந்த மாதம் மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பது சனி பெயர்ச்சி இருக்குது.
ம்
அப்படியே மே மாதம் பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி வருது. உடனே வந்து ராகு கேது பெயர்ச்சி. கிட்டத்தட்ட அந்த மூணு மாதத்துலேயே மூணு பயிற்சிகள் அடுத்தடுத்து வரப்போகுது.
ம் ம்
இப்போ கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாக நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஒரு லேக் இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
நிச்சயமா.
என்ன காரணம் அப்படின்னா, போன ஒரு ஒன்றரை வருஷமாக ராகு கேது எங்கே இருந்துச்சு அப்படின்னா மீனத்துலேயும் இங்கே கன்னிலையும் இருந்தது.
ம்
இந்த மீனம் அப்படிங்கிறது சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடம்,
ம்
கன்னி அப்படிங்கிறது புதன் உச்சமாகக்கூடிய இடம்.
ம் ம்
அப்போ மீன் சுக்கிரன் உச்சமாகிறது நிறைய பேருடைய வாழ்க்கையில் பொருளாதாரம் இழப்புகள் அல்லது பொருளாதார தடை தாமதத்தை நிறைய வாழ்க்கையில் நிறைய பேரோட வாழ்க்கையிலையும் கொடுத்துருச்சு.
ம்
ஏன்னா ஒரு ஏரியாவிலேயே அந்த ஒரு ஒரு பகுதி ஃபுல்லாகவே வந்து சுக்கிரன் உச்சமாகிற இடத்துல ராகு அப்படிங்கிறது, ராகுங்கிறது எப்பயுமே தடை செய்யக்கூடிய கிரகமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லாருமே.
ம் ம்
அப்படிங்கும்போது சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடத்துல இருந்தும் எல்லாருக்குமே பொருளாதார தடை. அவங்க நிறைய எஃபர்ட் போடுறாங்க போட்டாங்க.
ம்
ஆனால் அவங்க போட்டதுக்கான ரிசல்ட் எடுக்க முடிஞ்சானா இல்லை.
ம்
ஆனால் இது நல்லதா கெட்டதா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது தான்.
ம்.
எப்படி அப்படின்னா, சார் பொருளாதாரத்தில் நாங்கள் சிக்கலானது நல்லதுங்கிறீங்க அப்படின்னா அதில் நானும் தானே ஒருத்தன், எல்லாரும் தான் நிறையா அனுபவத்தை கொடுத்துருக்கு.
அதான். கண்டிப்பாக சார்.
அப்போ இன்னும் அடுத்து வரக்கூடிய இந்த ராகுக்கு இது பேச்சு என்ன அப்படின்னா அதை விட்டு கீழே இறங்குது. அப்போ சுக்கிரன் உச்சமாகக்கூடிய மீனத்தை விட்டு கீழே இறங்கி இந்த பக்கம் வந்து கும்பத்தில் இறங்க போகுது. இந்த பக்கம் கீழே வந்து கன்னியில் இருக்கக்கூடிய கேது வந்து அப்படியே மேலே ஏறி சிம்மத்துக்கு போக போகுது இல்லைங்களா?
ம் ம்
அப்போ நிறையா அனுபவத்தை, பொருளாதாரம் குறித்த விழிப்புணர்வை நிறைய மக்களுக்கு கொடுத்துச்சு.
ம்.
இந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா என்ன அனுபவத்தை கொடுத்துச்சு அப்படின்னா, ஃபினான்சியலாக நம்ம செப்பரேட்டாக எப்படி டெவலப் ஆகணும் அப்படிங்கிற அனுபவத்தை கொடுத்துச்சு.
கண்டிப்பாக சார்.
இந்த டைமில் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்து அளவில் நிறைய ஆன்லைன் வர்த்தகம் ஏமாத்துனது, நிறைய பேர் வந்து ஏமாந்தது.
கண்டிப்பாக.
இந்த நிறைய சொல்கிறாங்கல்ல, இந்த விளம்பரம் பார்த்தா காசு வருது, இது பார்த்தா காசு வருது, கமிஷன் வருது, அது வருதுன்னு ஃபீஸ் வருது, இதெல்லாம் பார்த்தாங்க.
ம் ம் ம். ஈஸியாக பணம் சம்பாதிக்கிற வழிகள்.
இது இந்த மாதிரி எண்ண ஓட்டத்துக்கு போய் அவங்க நிறைய பேர் லாக் ஆனாங்க.
ஆமாம்.
இந்த மகளிர் மன்றத்தில் லோன் எடுத்து கட்ட முடியாமல் போனது, இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் உச்சமான இடத்துல ராகு இருந்ததுன்னு விளைவு.
ம் ம் ம்
இப்போ அந்த நிலை மாறப்போகுது அப்படிங்கிறதுனால அவங்க நிறைய இந்த பொருளாதாரத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிற அனுபவத்தை கொடுத்து, இங்கே வரக்கூடிய சிக்கல் எல்லாமே ஜாதக ரீதியாக வரக்கூடிய சிக்கல் எல்லாமே நமக்கு ஒரு அனுபவத்தையும் பாடத்தையும் தான் கொடுக்குதே தவிர நம்ம யாரும் கெட்டு போகிறதுக்காக கொடுக்கல.
ம் ம் ம்.
அப்படி தான் நம்ம அதை எடுத்துக்கிறணும். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த தவறை செய்யாமல் இருக்கணும். அப்போ ஃபினான்ஷியலாக அவங்க போய் அதிகப்படியாக ஆசைப்பட்டு இந்த ஈஸியாக போய் ஈஸியாக ஏதாவது பணம் வருமா, நம்ம கமிஷன் வருமானு போய் பார்த்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிமேல் வந்து அந்த வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்துடுவாங்க.
ம். ம்.
ஒரு வேளை வரலை அப்படின்னா இனிமேலாவது இந்த இந்த வீடியோ பார்க்குறவங்களாவது அந்த மைண்ட் செட்டுக்கு கொண்டு வந்துடுங்க.
ம்.
ஏன்னா போதும் இனிமேல் வந்து, ஏன்னாங்க இங்கே உழைக்கிற காசு மட்டும்தான் நிற்கும். இதை தாண்டி நான் வந்து வேறு மாதிரி பிளான் பண்ணுறேன், எனக்கு வந்து அப்படியே வந்துடும், நான் ஏதாவது பூஜை பண்ணுனா எனக்கு வந்துடும், குபேர யோகம் பண்ணால் எனக்கு வந்துடும், காலையில் மைத்திரிய முகூர்த்தத்தில் போய் கடன் வாங்கினா வந்துடும், கொடுத்தா கடன் அடைஞ்சிடும், அப்படிலாம் வேறு.
கண்டிப்பாக சார்.
நீங்கள் இங்கே உழைச்சா மட்டும்தான் பணம் வரப்போகுது. அந்த பணம் வருவதற்கான காலங்கள் நம்ம ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பணம் வந்துடும்.
ம்.
கொஞ்சம் டிலே ஆகி தான் வரணும்னா டிலே ஆகி தான் வரும்.
ம்.
இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம ஓவராலாக பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி நல்லா இருக்கிறதுனால கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக இருந்த லேக்கு மாறி எல்லாருமே வந்து பொருளாதாரத்துலையுமே சரி, வேலைக்காக அரசு வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களா இருக்கட்டும், வெளிநாடு பயன்ப முயற்சி பண்ணுறவங்களா இருக்கட்டும், ரொம்ப நாள் வந்து வீடு கட்டுறதுக்காக யோசிச்சுருப்பாங்க.
ம். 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 ம்.
இது வந்து இருந்த இதுக்காக அதாவது பணம் இல்லாதனால யோசிச்சுட்ருப்பாங்க.
சரி.
இது எல்லாமே வந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆக போகுது. அது யார் யாருக்கு எப்படிங்கிறது தான் வந்து நம்ம தனித்தனியாக பார்க்க வேண்டியது இருக்குங்க.
ம். ம். நிச்சயமா சார். இப்போது எல்லாருக்குமே ஒரு நல்ல செய்தி சொல்லியிருக்கீங்க எடுத்தோடனேவே. இதில் குறிப்பிட்டு இந்தந்த ராசிக்காரங்களுக்கு நல்ல செல்வம் அப்படிங்கிறது சேரும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டு சொல்ல முடியுமா சார்? இந்தந்த ராசிக்காரங்களுக்கு பண மழையில் வந்து அவங்க நனையலாம் அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்காரங்க கொஞ்சம் உற்சாகமாயிருவாங்க நம்ம நேயர்களில்.
குறிப்பிட்டு இந்த ராசிக்காரவங்களுக்கு இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பொதுவான பலன் தான் சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஆ.
அவங்களுடைய தனி ஜா தனிப்பட்ட ஜாதகத்தில் பணம் வருவதற்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி இன்னும் அதிகப்படியான பண வரவை, அவங்க எதிர்பார்த்த பண வரவை கொடுத்துற போகுது.
ம். ம்.
அல்லது லாக் ஆக போகுது அப்படின்னா கொஞ்சம் அவங்க தட்டு தடுமாறி தான் எந்திரிச்சு வருவாங்க. அப்போ இது பொதுவான பலனாக பார்த்துக்கோங்க.
ம். ம்.
உங்களுக்கான பலனை நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்டயோ கன்சல்ட் பண்ணிக்கிறது பெட்டர் ஒன்று.
ம். ம்.
சரி, இது யாருக்கெல்லாம் வரப்போகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சனி பெயர்ச்சி அதன் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பிம்பம், ஒரு மாய பிம்பத்தை முதல் நம்ம புரிஞ்சுக்கிறணும்.
ம். ம்.
ஏன்னா அடுத்து மேச ராசிக்கு வந்து ஏழரை ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ம். ம்.
அடுத்த அப்புறம் வந்து இந்த கடகராசிக்கெல்லாம் வந்து அர்த்தாஷ்டம சனி, உங்களுக்கு வந்து இது வந்து வந்துருச்சு, அஷ்டம சனி வருது, கண்டச்சனி வருது, பாதச்சனி வருதுன்னு எல்லா ராசிக்காரவங்களுக்கும் எதையாவது ஒன்று சொல்லி போட்டு இதை ஆக்கு தான் பண்ண போகிறாங்க.
ம்.
முதல்ல அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அடுத்தடுத்து ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி வர்றதுனால ஒரு ஒரு மாதம் அந்த குழப்பம் இருக்கும்.
ம்.
மே மாதத்துலேயே இது வர்றதுனால நமக்கு ஃபேவராக மாறிட போகுது.
ம்.
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அப்போ மேச ராசிக்காரவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு குரு அந்த ராகுக்கு இது வெளியில் வருது இல்லைங்களா, இவங்க இந்த பாடத்தை அவங்க தான் கற்றுக்க போகிறாங்க ஃபஸ்ட்டு.
ஓ! ம்ஹ்ம்.
எது இந்த லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷமாக ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, இவங்க தான் வந்து இதை முதல்ல கற்றுக்க போகிறாங்க.
ம். ம். ம்.
இவங்க தான் வந்து யாருக்கு பணம், இவங்க தன்னை ஏமாற்றுறவங்க அல்லது இவங்க யார்கிட்ட ஏமாந்தாங்க இல்லைங்களா. ஏமாத்துறது ஒன்று, ஏமாறுறது ஒன்று, ரெண்டுமே ஒன்று தானே சார் அப்படின்னா இல்லை.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
வாலண்டரியாக இப்போ இவங்கெல்லாம் மாட்டினது ஒன்று, அல்லது உனக்கு நான் பணம் தர்றேன் எனக்கு வட்டி கொடு அப்படின்னு சொல்லி வாங்கி மாட்டிக்கிட்டவங்களும் இவங்க தான் வந்து தன்னுடைய நண்பன் யார் எதிரி யார் அப்படின்னு கணிக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைஞ்சிருச்சு.
ம். ம்.
அப்போ இதுலேருந்து அவங்க பாடம் கற்றுக்கிட்டு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் அவங்க யாருக்கிட்ட எந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கணும், எந்த அளவு வந்து அவங்கள்ட்ட விலகி இருக்கணுங்கிறத அனுபவ பாடத்தை மேசராசிக்காரவங்க கற்றுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ அதே நேரத்தில் ரிஷப ரிஷபராசிக்காரவங்க பார்த்திங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக நிறைய முயற்சி பண்ணாங்க. அவங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாகவே இருந்திருக்கும்.
ம்.
வெளிநாடு போகணுன்னு ட்ரை பண்ணியிருப்பாங்க, நிப்பாட்டிகிட்டே இருந்திருக்கும். வெளிநாடு போகணுன்னு மட்டும் இல்லை, அந்த இடத்த விட்டு வெளியில் போகணுன்னு நினச்சிருப்பாங்க, அதுவும் நின்றுருக்கும். அதே மாதிரி அவங்க அம்மாவுக்கு உடல் ரீதியான சில தொந்தரவுகளை கொடுத்துருப்பாங்க. அது எப்படின்னா நீர் தொடர்பான சிக்கல், வீசிங் பிரச்சனையாக இருந்திருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது தலைவலி, இந்த மாதிரி சிக்கலில் அவங்க சந்திச்சிருக்கலாம். தேவையில்லாத மன அழுத்தத்துக்கு ஆளாயிருப்பாங்க. அது வந்து அவங்க ரெக்கர் ஆக போகிறாங்க இல்லைங்களா.
ம். ம்.
இப்போ மீனராசிக்காரவங்க இருக்காங்க அப்படின்னா ராகுக்கு எது திரும்ப இங்கே வரப்போகுது இல்லைங்களா, இவங்களுக்கு படிப்பு தொடர்பான விஷயத்தில் கொஞ்சம் தடை வந்து திரும்ப அவங்க சரியாக போகிறாங்க.
ம். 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 ம்ஹ்ம்.
அப்போ ஒவ்வொருத்தருக்கும் இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன் தான்.
ஆமா.
அவங்கவுங்களுக்கும் தனித்தனி யூனிக்கான ஜாதகம் இருக்கிறதுனால பார்க்கும்பொழுது இன்னும் நிறையா அவங்களுக்கு தகவல் வரும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது.
சுய ஜாதகத்த பார்க்கும்போது தான் தெரியும். ம். கண்டிப்பா சார். இப்போ ஆரோக்கியத்த பொறுத்தவரைக்கும் ஹெல்த் யாரெல்லாம் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும்? இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு யார் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும் சார்?
ஆமாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னது போல் கும்பத்துக்கு ராகு வரப்போகுது இல்லைங்களா, சிம்மத்துக்கு கேது வரப்போகுது இல்லைங்களா. அப்போ என்ன வரப்போகுது அப்படின்னா கும்பத்தில் ஆல்ரெடி செவ்வாய் ஒருத்தர் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா கோச்சாரத்தில் வரக்கூடிய ராகு அவங்க செவ்வாயை தூண்டப்பட்டு அவங்களுக்கு இந்த எலும்புகள் தொடர்பான பிரச்சனை, இந்த ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டுக்கு வலி இருக்குங்க, அல்லது இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற எலும்பு ஜவ்வு விலகிருச்சுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற சிக்கலை அவங்க சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம், ம். ம்ஹும். ம். ம். ம்.
ஆல்ரெடி செவ்வாய் அந்த ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு இல்லை.
ம்ஹும். ம்.
அப்போ அதே மாதிரி இந்த மூட்டு பிரச்சனை, கால் வலி தொடர்ந்து இருக்குங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இது அவங்க வந்து இதை சந்திக்க போகிறாங்க.
ம்.
ஆல்ரெடி இந்த சிக்கலை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கு வைத்தியம் கிடைக்க போகுது இல்லைங்களா?
ஓ!
அப்போ இதை வந்து ஒரு பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ எடுத்துக்க வேண்டாம். எல்லாமே இப்படி தான் அமைய போகுது.
ம்.
ஆல்ரெடி பிரச்சனை இருக்கவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது, பாசிட்டிவ் தானே.
ம்.
சரி, அப்போ பிரச்சனை இல்லாதவங்களுக்கு பிரச்சனை வருங்கிறது நெகட்டிவ் தான்.
கண்டிப்பா.
ஆனால் அது நெகட்டிவாக இல்லாமல் இது ஒரு அவேர்னஸாக எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க, உங்களுடைய திட்டமிடல் கவனமாக இருக்கணும், பதட்டப்பட்டு ஒரு வேலையை செய்யாதீங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது இருக்குங்க.
ஒரு விழிப்புணர்வு ம், ம். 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 கண்டிப்பா சார். இப்போ ரொம்ப நாளாக மனக்குழப்பத்தோடயே நிறையா பேர் இருப்பாங்க. நமக்கு எப்போ ஒரு தெளிவான ஒரு பாதை அமையும் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு சிந்தனை அப்படிங்கிறது நிறையா பேருக்கு இருக்கும். யாருக்கெல்லாம் ஒரு புதிய ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது கிடைக்க போகுது தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு மன ரீதியாக ஒரு தெளிவு கிடைச்சி அவங்க போகிற பாதை வந்து சிறப்பாக யாருக்கெல்லாம் இருக்கும் சார்?
இந்த இந்த மனத்தெளிவு மனக்குழப்பம்னு சொல்லும்போது எனக்கு ஃபஸ்ட்டு மைண்டில் வர்றது இந்த கடகராசிக்காரவங்க.
சரி.
இந்த கடகராசிக்காரவங்க மாதிரி உலகத்தில் பாவப்பட்டவங்க யாருமே இல்லை.
ம்.
இந்த மனக்குழப்பம் மன அழுத்தம் யாருக்கு இருந்துச்சு அப்படின்னா கடந்த ஒன்றரை வருஷமாகவே வந்து இந்த கடகம், விருச்சகம், மகரம், ரிஷபம் இந்த நாலு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான மன அழுத்தம், டிப்ரெஷன், ஒரு மாதிரியான ஓவர் திங்கிங், நைட்டு படுத்தா சரியாக தூக்கம் வரதில்லை, இந்த மாதிரி சிக்கல்லாம் இவங்க அனுபவிச்சுட்டு இருந்தாங்க.
ம். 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 ம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு அவங்க அந்த பழைய சொல்லுவாங்களே பழைய பன்னீர்செல்வமாக கிளம்பி வாங்குற மாதிரி பழைய ஆளாக கிளம்பி வந்துடுவாங்க.
ஆமாம். ஆ.
ஏன்னா இவங்க இந்த இந்த ராகுக்கு எதுவால் பாதிக்கப்பட்டது இவங்க இந்த நாலு ராசிக்காரவங்க தான் இல்லைங்களா?
ம்ஹும்.
இந்த நாலு ராசியில் சந்திரன் இருக்கவங்க தான் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. இப்போ வெளியில் வர்றதுனால அவங்க கொஞ்சம் அப்பாடான்னு பெருமூச்சு விடலாம்.
கண்டிப்பாக சார். அடுத்து நிறையா பேர் இந்த அரசு வேலை அப்படிங்கிறதுக்கு பல வருஷமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து நமக்கு எப்போ கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிறையா பேருக்கு இருக்குது. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு யாருக்கெல்லாம் அந்த அவங்களுடைய கனவாக இருக்கக்கூடிய அரசு பணி அப்படிங்கிறது கிடைக்கும்?
இப்போ அரசு பணி அப்படின்னு சொல்லி இருக்கும்போது நம்ம சூரியனை தான் எடுத்து வர வேண்டியது இருக்குது. அப்போது யாரெல்லாம், அதாவது வைகாசி நல்லா பார்த்துங்க, வைகாசி ஒவ்வொரு ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் எடுத்துக்கலாம்.
ம்.
அதாவது தமிழ் மாதங்களில் இரட்டை மாதம் இருக்குது இல்லைங்களா?
ம்.
ஒ ஒற்றைப்படை மாதம் இருக்குது, இரட்டைப்படை மாதம் இருக்குது.
ம். ம்.
அப்போ இன்னொன்று சொல்லப்போனால் ரிஷபம், ரிஷபத்தில் சூரியன் இருக்கிறவங்க, கடகத்தில் சூரியன் இருக்கிறவங்க, கன்னியில் சூரியன் இருக்கிறவங்க, விருச்சகத்தில் சூரியன் இருக்கிறவங்க, மகரத்தில் சூரியன் இருக்கிறவங்க, மீனத்தில் சூரியன் இருக்கிறவங்க, இந்த இடங்களை உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். நான் சொன்ன இடங்கள்ல எல்லாத்துலேயுமே வந்து சூரியன் இருக்குது கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தில் சூரியன் நான் சொன்ன இடங்கள்ல இருக்கும்.
ம்.
இப்படி இருக்கிறவங்க அரசு வேலைக்கு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அல்லது சொந்தமாக தொழில் செய்யணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த புத்தாண்டுக்கு பிறகு, தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு சொந்தமாக அவங்க வந்து சொந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
ம்.
நிறைய பேர் ட்ரை பண்ணி கைவிட்டுருப்பாங்க, மீண்டும் வந்து அதை அந்த ஃபைல்லாம் தூசி தட்டி எடுத்து ஆரம்பிச்சிருவாங்க.
ம்ஹும். ம்.
அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக நல்லபடியாக முயற்சி பண்ணுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிகிறதுக்குள்ளேயே இவங்களுக்கு அரசு தொடர்பான நல்ல வேலை கிடைக்குங்க.
கண்டிப்பாக சார். இப்போ பல பேருக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவு. திருமணம் யாருக்கெல்லாம் கைகூடும் தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு?
மெயினாக அந்த திருமணம் சொல்லும்போது நைன்டி சிக்ஸ் தான் ஞாபகத்துக்கு வராங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அவங்கள பற்றி தான் பேசி ஆகணும்.
ஆமாம் ஆமாம் அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் பவராக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா சுக்கிரன் பவராக இருக்கும்போது தான் நான் ஏற்கனவே சொன்ன நிறைய வீடியோ நம்ம பேசியிருக்கிறோம். சுக்கிரன் யார் ஜாதகம்லாம் பவராக இருக்கும், அவங்களுக்கு டிலே மேரேஜ் நடக்கிறத பார்க்குறோம்.
ம்.
இப்போ கடந்த வருஷமாக ஒன்றரை வருஷமாகவே சுக்கிரன் வீட்டில் ராகுக்கு இருந்ததுனால தான் அவங்களுக்கு திருமணமும் தள்ளி போயிருக்கும். அல்லது திருமணம் ஆனாலும் கூட அதை அவங்க ரொம்ப ரசித்து வாழ முடியாத ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கிற மாதிரியே அவங்க வந்திருப்பாங்க இல்லைங்களா?
ம்ஹும்.
அப்போ யார் ஜாதகத்துலாம், அதாவது இரட்டைப்படை ராசியில் நான் சொல்கிறது புரிஞ்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே இப்போ வந்து இரட்டைப்படை ராசியில் பேசிகிட்டு இருந்தது போல், இரட்டைப்படை ராசிகளில் யாருக்கெல்லாம் ரிஷபம், கடகம் அந்த மாதிரி இரட்டைப்படை ராசிகள்லாம் சுக்கிரன் இருந்துச்சு, அவங்க ஜாதகத்தை திறந்து பாருங்கள், இரட்டைப்படை ராசியில் சுக்கிரன் கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே நல்லாயிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். ம்.
அப்போ இந்த நேரத்தில் இவங்க உங்களுடைய எதிர்பார்ப்பில் குறைச்சிக்கிட்டு உங்களுக்கு பார்த்தோன்னே பிடிக்கும், பிடிச்சதுன்னா டக்குன்னு கல்யாணத்துக்கு தயாராகிக்கங்க.
ஓ. ம். ம்.
ஏன்னா இந்த வருஷம் ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது.
கண்டிப்பாக சார். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது யாருக்கு சார் கரெக்டாக அமையும்?
குரு அப்படிங்கிற கிரகம் தான் வந்து இங்கே குழந்தை பிறப்பை சொல்லுது.
ம். ம்.
சூரியன் கிரகம் அடுத்த ஒரு உருவாக்கத்தை சொல்லுது.
ம். ம். ம்.
அப்போ இங்கே நம்ம என்னவா பார்க்குறோம் அப்படின்னா, அவங்க ஜாதகத்தை திறந்து பார்க்குறாங்க. ஏன்னா பொத்தாம் பொதுவாக சொல்லிட தேவையில்லை, அவங்க ஜாதகத்தை பார்க்குறாங்க.
ம்.
குருங்கிற கிரகம் எங்கேயாவது மிதுனத்தில், துலாத்தில், மகரத்தில், மீனத்தில் இப்படி இங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு ரொம்பவே நல்லா இருக்குது.
ம்.
இது ஆணுக்கு தான் இருக்குன்னு அவசியம் இல்லை, பெண்ணுக்கு யாராவது ஒருத்தருக்கு இருந்தாலும் கூட குழந்தை பிறப்புக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது.
ம்.
ரெண்டு பேருக்கு இருந்துச்சு, கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே இருக்குது அப்படின்னா ரொம்ப சூப்பர்.
ம்.
உடனடியாக அவங்க குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாவே இருக்குது.
ம்.
அது அவங்க இயற்கையாக தான் குழந்தை பெற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப நாளாகவே கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, குழந்தைக்காக ட்ரை பண்ணுறோம் முடியலை அப்படின்னா அவங்க மாற்று ஒரு வைத்தியத்தின் மூலமாக கூட அவங்க சொல்கிறாங்களே ஐவிஎஃப், ஐஒய்எஃப் இந்த மாதிரி கூட அவங்க முயற்சி பண்ணி இந்த வருஷம் அவங்க குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாவே இருக்குது.
ம். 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 கண்டிப்பாக சார். வீடு மனை யோகம், பல பேருக்கு சொந்த வீடுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு. தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு அது யாருக்கெல்லாம் கை கூடலாம்?
ஒற்றைப்படை ராசி இல்லை இல்லைங்களா?
ம்.
நம்ம என்ன சொல்கிறோம், ஒற்றைப்படை ராசி அப்படின்னா எது எது? மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சகம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகரம், இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்னா மகரம் வந்து பத்தாம் இடம், அது வந்து ஒற்றைப்படை ராசி, இரட்டைப்படை ராசி தனுசு.
ம். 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 ம்.
இங்கே எல்லாமே வந்து யாருக்கெல்லாம் சந்திரன் இருக்கோ இவங்களுக்கு வீடுக்கான யோகம் ரொம்ப நல்லாவே இருக்குது.
ம். ம்.
என்ன ஒன்று அப்படின்னா, ராகு கேது பின்னாடியே டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதுனால அவங்க கடன் மட்டும் அதிகமாக வாங்காமல் கொஞ்சம் கவனமாக இருந்து அதுக்கான ப்ரீ பிளான் பண்ணி அவங்க கடனில் போய் பெருசாக மாட்டிக்காமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வீடை இந்த வருஷம் வீடு வீடு கட்டி முடிக்கணும் அவசியம் இல்லை, வீட்டுக்கான முன்னெடுப்புகளை அவங்க செஞ்சுருவாங்க.
ம். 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 கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு சார் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் இருப்பாங்க. எந்தெந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம், வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது நல்லா கிடைக்கும் சார்?
மீடியா நல்லா இருக்க போகுது.
ஓ, சரி.
ஏன்னா கும்பத்துக்கு வர்றதுனால மீடியா நல்லா வரப்போகுது.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் எங்கேயாவது ஈஸியாக கண்ணுக்கு தெரிய புலப்படாத தோண்டி எடுக்கக்கூடிய விஷயங்கள் அது வந்து ஒரு டெவலப்மெண்ட்.
ம். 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 ம்ஹ்ம்.
அது தொடர்பான விஷயங்களில் அரசாங்கம் முடி முன்னெடுக்கும்.
ம்.
அது தொடர்பு வந்து கீழடி மாதிரியான நிறைய இடங்களில் வந்து கீழேருந்து நிறைய அகழ்வாராய்ச்சியெல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அது மாதிரியான தமிழர்களுடைய பழமையான விஷயங்களை, புராதன சின்னங்களை மீட்டெடுக்கக்கூடிய, மறு உருவாக்கம் செய்யக்கூடிய விஷயங்கள், வாழ்வியல் முறை சார்ந்த விஷயங்களை திடீர்னு கண்டெடுக்கிற மாதிரியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு, இன்னும் சரியாக சொல்லணும்னா அக்டோபர் செப் செப்டம்பர் அக்டோபருக்கு பிறகு இந்த வேலை நடக்கும்.
ம். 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 நிச்சயமா.
இது எங்கேயாவது ஒரு தமிழ்நாட்டில் இந்த இது நடந்திருக்கும்.
ம். ம்.
திடீர்னு திடீர்னு ஒரு விஷயத்த கண்டெடுப்பாங்க. அது நம்மளுடைய புராதன சின்னமாக ஒரு நம்ம ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க, அது விட்டு போயிருக்கும், அது திரும்ப ஒருத்தவங்க கண்டுபிடிப்பாங்க.
ம். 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 ம்ஹ்ம்.
இது மாதிரியான விஷயங்கள் வந்து கம்பல்சரி நல்லாயிருக்கும்.
ம்.
அப்போ மீடியா, தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள், இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டு இருந்தாலும் கூட சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த குவாலிட்டி செக்கிங், குவாலிட்டி கண்ட்ரோல்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லைங்களா, தவறுகளை அவங்க கண்ணுக்கு தவறு மட்டும்தான் தெரியும், ஏன்னா அதுதான் அவங்க வேலையே.
ம். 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 ம்ஹ்ம். ம். கண்டிப்பா.
அப்போ சரியானதெல்லாம் விட்டுட்டு தவறுகளை வந்து பிரித்து எடுக்கக்கூடிய வேலைகள்லாம் இருக்குது இல்லைங்களா.
ம்.
இதை வந்து ரொம்ப அந்த பேஸில் இருக்கிறவங்க நல்லபடியாக வந்துடுவாங்க.
ம்.
சிபிசிஐடி இவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு டைமாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வெளிநாடு தொடர்பான விஷயத்தில் அவங்க நிறைய வெளிநாடு ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தொடர்பான, அதாவது வெளிநாடு இப்போ நம்ம ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறாங்க இல்லைங்களா, சென்னை சென்னை இல்லை பெங்களூர், வேறு வேறு மாநிலங்கள், இவங்களுக்கு எல்லாமே வந்து கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக இருந்த ஸ்ட்ரகிள் வந்து அவங்களுக்கு ஒரு அளவு நிம்மதியாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
தேவையான அளவுக்கு பொருளாதாரத்தை சேர்த்துட்டு இங்கே சொந்த ஊரில் இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா அப்படின்னு இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும்.
ம். கண்டிப்பா சார். நிறைவா ஒரே ஒரு கேள்வி. அ ஒவ்வொருத்தருக்குமான பலன்கள் எல்லாம் சொல்லிட்டீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும். ஒட்டுமொத்தமா சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு இயற்கையினுடைய துணை அப்படிங்கிறது நிச்சயமா தேவை. இயற்கை பேரிடர்கள் இது மாதிரி விஷயங்கள் அவ்வப்போது நடக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தடையை ஏற்படுத்துறது எல்லாருடைய வாழ்க்கையிலையும், தனி மனிதனுடைய வாழ்க்கையிலையும், ஒட்டுமொத்த சமுதாயத்திலையும். இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு இயற்கை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒத்துழைக்கும் எல்லாருக்கும், ஒட்டுமொத்தமாக அந்த சமுதாயம் எப்படி இருக்கும் சார்?
இல்லைங்க, இதில் சமுதாயம் அப்படிங்கிறது நம்ம எதை சொல்கிறது, நம்ம தமிழ் சமுதாயத்தை சொல்கிறதா இல்லை நம்மளுடைய ஒட்டுமொத்த இந்தியாவை சொல்கிறதா உலகத்தை சொல்கிறதா அப்படிங்கிற வரும் பொழுது நம்ம இங்கே தமிழ் நம்ம நம்ம நம்முடைய வட்டம் குறுகிய வட்டம் தானே, நம்ம இதுக்குள்ளே தானே பார்த்துட்டு இருக்கிறோம், நம்ம கிணத்து தவளையாக தானே இருந்துட்டு இருக்கிறோம்.
ம். ஒட்டுமொத்தமா. ம். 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 ஆமா. ம்.
விசாலான பார்வை இன்னும் நமக்கு வரல யாருக்குமே.
ம்.
அடுத்தவனை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்க வரைக்கும் எந்த சமுதாயமும் கெட்டுறாது.
ம்.
அது ஜாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ வழிபாட்டு ரீதியாகவோ உணவு ரீதியாகவோ உணர்வு ரீதியாகவோ நம்ம யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு அதையே பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு வேறு மாதிரி பிடிக்கலாம்.
கண்டிப்பா சார். ம்.
அப்போ நான் நான் நினைக்கிறதெல்லாம் நீங்கள் நினைக்கணும், நான் பேசுறதெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு யாருக்குமே ஒன்றும் இல்லை இல்லைங்களா?
ம். ம். ம்.
வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா தற்சுதந்திரம்னு சொல்கிறாரு.
ம்.
தற்சுதந்திரம்னா எந்த சாதி சாதியும் மதமும் பொய்யன்னா ஆதியில் உணர்த்தி அருட்பெருஞ்சோதின்னு அவர் பாடி பாடிட்டு வர்றாரு. அப்போ எனக்கு அது இதுலேயும் உடன்பாடு இல்லை அப்படின்னா நீங்கள் எல்லாருமே அதுக்குள்ளே தான் வரணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஆனால் எல்லாரும் அப்படி அப்படி அவங்கவுங்க நிலைப்படி அவரவர் சரி அப்படிங்கிறது வரும் பொழுது அப்போ இங்கே என்ன சகிப்புத்தன்மை வேணுங்க.
ம்.
இந்த சகிப்புத்தன்மை இருக்கும் பொழுது, இது வளர்த்துக்கும் பொழுது, இது வீட்லேயும் சரி, ஒய்ஃப் ஒரு விஷயத்தை எக்ஸ்ட்ரா பேசிட்டா கொஞ்சம் கணவர் அடங்கி போகிறது, அல்லது இவர் எதாவது பேசிட்டா அந்த அம்மா கொஞ்சம் அடங்கி, அப்போ ஒரு வீட்டுக்குள்ளே எப்படி விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது, சகிப்புத்தன்மையோடு வாழ்கிறது அப்படிங்கிறது இந்த வீட்டிலேருந்து அப்படியே அந்த தெருவிலிருந்து அப்படியே அந்த ஊர்லேருந்து இந்த நாட்டோட இருந்து அப்படியே கொஞ்சம் சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கும் பொழுது எந்த சமுதாயமும் எந்த சமூகமும் கெட்டுறதில்லை.
ம்.
இங்கே நம்ம வந்து அடுத்த விஷயத்தில் மூக்கு நுழைக்கும் போது தான் நம்ம மூக்கு உடப்படுது இல்லைங்களா?
ம்.
அப்போ நம்ம இங்கே என்ன செய்யல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா சகிப்புத்தன்மை நல்லாவே இருக்குங்க.
ம்.
அதை எல்லாருமே இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நல்லாவே இருக்குங்க.
நிச்சயமா சார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் தெளிவான ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்கீங்க எல்லாருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
அனைவருக்கும் நன்றிங்க.
Thiruvarul TV யில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.